தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சென்னை OMCA மைதானத்துல ஏற்பாடு செய்யப்பட்ட iftar நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. எதுக்காக இவர் கலந்துகிட்டாரு, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு அரசியல் வியூகங்கள் இதுக்கு பின்னாடி இருக்குமா அப்படின்னு பலருமே பேச தொடங்கியிருக்காங்க. முக்கியமான காரணமா திமுக ஆட்சியை மாத்துறதுக்காக தான் இவர் இந்த அளவு இஸ்லாமியர்கள் கூட சேர்ந்து நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி வரையும் கலந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் பகிரப்படுது. ஆமா, சிறுபான்மையினருடைய உதவி கண்டிப்பா தேவைப்படும் அப்படிங்கிறதுனாலையும் திமுக ஆட்சியில சிறுபான்மையினருடைய ஓட்டு அதிகமா இருக்கிறதுனால கண்டிப்பா இப்போ 2026 எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக விஜய் அவர்கள் சிறுபான்மையினர் கூட சேர்ந்து இந்த மாதிரியான நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி மட்டும் இல்லாம நிறைய அவர் ஏற்பாடு செய்யறதுக்கான யூகங்களை வகுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னும் பகிரப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம 2026 எலெக்ஷன்ல எந்த மாதிரியெல்லாம் அவருடைய செய்கைகள் இருந்தா அதற்கு பிரதிபலனா அவருடைய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பல வியூகங்களை பலர்கிட்ட கேட்டு அவர் செஞ்சுட்டு இருக்கிறதாகவும் அதற்கான முன்னேற்பாடாதான் இப்போ சிறுபான்மையினருடைய சேர்ந்து அவங்களுடைய நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியிலையும் கலந்துகிட்டார் அப்படின்னும் அரசியல் வட்டாரங்கள் பேச தொடங்கியிருக்கு. எது எப்படியோ தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில ரொம்ப மும்முரமாவே தளபதி விஜய் அவர்கள் இறங்கிட்டாரு அப்படின்னு ரசிகர்கள் ஆர்வத்தோட அவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் கவனிச்சிட்டு இருக்காங்க.